வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு பாடலை பதிவு செய்கிறேன். இப்பாடல் விண் அறிவு, அதை தாண்டி மெய்ப்பொருள் உணர் அறிவாக நாம் மாற வேண்டும் என்பதை கூறுகிறது. உன்னை அறிய ஓர் உபாயம் உண்டு, தன்னை அறிய ஓர் தார்மீகம் உண்டு, கண்ணை அறிய ஓர் காந்தரூபம் உண்டு, பெண்ணை அறிய ஓர் பிரளயம் உண்டு, எண்ணத்தால் அறிய ஓர் ஏற்றம் உண்டு, புண்ணியத்தால் அறிய ஓர் பூதாகாசம் உண்டு. விண்ணில் ஓர் அறிவாகி வினையாற்று நீ, மண்ணில் மனிதனாகி மறைபொருள் உணர்வாயே. வாழ்க வளமுடன். நம்மை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு உபாயம் இருக்கிறது, குருவை பற்றி கொள்வது. தன்னை அறிய ஓர் தார்மீகம் உண்டு. தான் யார், இறைவன் யார், மற்றவைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள நாம் எண்ண வேண்டும், அவற்றை பற்றி சிந்திக்க வேண்டும். அந்த தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கண்ணை அறிய ஓர் காந்த ரூபம் உண்டு. இந்த ஊனக்கண்ணை தாண்டி ஞானக்கண் மலர்வதாக நம்முள் காந்தத்தை திணிவு செய்ய வேண்டும். அந்த ஜீவகாந்தத்தை திணிவு செய்யும் போது கரைந்த இறைவனாக அது நம்முள் நிரம்பும் போது அந்த இறை சொரூபத்தை இன்டியூஷனாக உள் உணர்வாக பெற முடியும் என்பதை கூறுகிறது. பெண்ணை அறிய ஓர் பிரளயம் உண்டு. பெண்ணை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களை சிந்திக்க வேண்டும். மென்மையானவர்கள், குரு கூறியிருக்கக்கூடிய இரண்டாவது இறைவன் என்று போற்றப்படுபவர்கள், சிறப்பு பொருந்தியவர்கள் என்பதை நாம் சிரமேற்க வேண்டும். எண்ணத்தால் அறிய ஓர் ஏற்றம் உண்டு. இவைகள் அத்தனையும் எண்ணத்தால் ஏற்ற வேண்டும். சிந்திக்கவும் சிரிக்கவும் தெரிந்தவன் மனிதன் என்று நாம் அறிகிறோம். ஆக சிந்தனையை உயர்த்தும் போது நாம் இவைகளை தெரிந்து கொள்ள சாத்தியக்கூறு இருக்கிறது என்று வந்திருக்கிறது. புண்ணியத்தால் அறிய ஓர் பூதாகாசம் உண்டு.
இந்த புண்ணியத்தை நாம் செய்து கொண்டே வந்தால், அறநெறி வாழ்வில் நின்று வாழ்ந்து கொண்டே வந்தால், அந்த இறை உணர்வு அணுமுதல் அண்டம் வரை எவ்வாறு வந்திருக்கிறது என்பதை நாம் குரு கூறும் அளவிலே சிந்தித்து தெரிந்து கொள்ள முடியும். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று நமது குரு கூறியிருக்கக்கூடிய அந்த அளவிற்கு நாம் சிந்திக்க வேண்டும். எதற்கு இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட வேண்டும் என்று குரு கூறியிருப்பதை சிந்திக்கலாம். முதலிலே பேரிய களம் என்னும் விண்கலத்தை நமக்கு அறிவை உயர்த்தி நாம் விஸ்வரூப தரிசனமாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி இறை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் மண்ணில் மனிதனாகி மறைபொருளை உணர்வதற்காக வந்திருக்கிறோம் என்பதை மனதில் ஏற்க வேண்டும். இவ்வாறு வந்திருக்கக்கூடிய கவி குரு அருளாலும் இறை அருளாலும் இந்த கவியை உள் இயங்கச் செய்த அந்த இறையாற்றலுக்கும் குருவாற்றலுக்கும் இதுகாரும் செய்முடித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அனைவரையும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.